அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இந்த சமீபத்தில் நடந்த விபத்தை பற்றி நிறைய டிஎம்எஃப் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி வீடியோ பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு. அதுக்கு முன்னாடிங்க இந்த விபத்து நடந்தது வந்தது 13ஆம் தேதி அன்றைக்கி மத்தியானம் கரெக்டாக 12:30 மணிங்க. tirupur லேருந்து மாமனார் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேங்க. நம்ம மச்சின வீட்டில் வந்து விருந்துன்னு சொல்லி போயிட்டுருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம டிஎம்எஃப் நிறைய பேர் வந்து என்னுடைய நலம் விரும்பி என்னுடைய வெல்விஷர் எத்தனை பேருங்க, எத்தனை ஃபோன் கால்ஸு, எத்தனை கமெண்ட்ஸு, யூடியூப்பில் எத்தனை கமெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, Instagram, அது போக ஆஃபீஸ் ஃபோனுக்கு வந்த கமெண்ட்ஸுங்க, சொந்தக்காரங்க என்னுடைய ஃபோன் காலுக்கு, அதுக்கப்புறம் மெசேஜஸில் அத்தனை பேர் அத்தனை கேட்டிருந்தாங்க. அண்ணா கேட்குறவங்க எல்லாருமே நீங்கள் எப்படி இருக்கீங்க, அக்கா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அத்தனை பேர் கேட்டாங்க. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க. ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு பெரிய அடி இல்லைங்க, அடித்தவங்களுக்கும் பெரிய அடி இல்லை. என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். எனக்கு இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஷோல்டர் மட்டும் இப்படி இந்த அந்த இதை பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேனுங்க. லெஃப்டில் ஒரு இது இருக்கும் ஹேண்டில், அதை பிடிச்சிட்டு வந்துட்டு டக்குன்னு இப்படின்னு இழுத்துதுங்க. கரெக்டாக இந்த இடம் மட்டும் எனக்கு வலி, மற்ற இடம் மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா விருந்துக்கு போகலான்னு சொல்லி காலையில் நம்ம ஆஃபீஸ்லேருந்து கிளம்போதே வந்து ஒரு மணி ஒரு 11:30 11:45 இருக்குங்க. கிளம்பி போயிட்டு நாங்கள் இப்படி பொங்கலூர் வழியாக போய் அதுக்கப்புறம் பல்லடம் போய் நாங்கள் போனோங்க. கார் ஒன்று பார்க்க போனோங்க. பார்த்துட்டு நேராக பல்லடம் போய் போயிட்டு இருந்தோம். கரெக்டாக அது எப்போவுமே வந்து மேக்ஸிமம் நம்ம ஓட்டமாக தான் ஓட்டுவாங்க. நம்ம டிஎம்எஃப் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் Instagram ஃபாலோ பண்ணவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் ஸ்டோரி ஓடும்போது மேக்ஸிமம் அண்ணா அம்மனி தான் ஓட்டுவாங்க. அம்மனி கிட்டத்தட்ட லைசன்ஸு வாங்கி, நீ வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
18 வருஷம்.
18 வருஷம் ஆச்சு. அம்மனி லைசன்ஸ் வாங்கி 18 வருஷம் ஆச்சுங்க. நான் லைசன்ஸ் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 32 33 வருஷம் இருக்குது. ஆனால் 35 வருஷத்துக்கு மேலே நானும் வண்டி ஓட்டுறேங்க. எங்கள் வாழ்க்கையிலேயே, என் வாழ்க்கையிலையும் சரிங்க, அவள் வாழ்க்கையிலையும் சரி. எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீயும் லைசன்ஸ் வாங்கினேன். நான் தானே அப்புறம் ஓட்டி பழகி நான் எடுத்து கொடுத்தேன்.
நல்லா ஓட்ட தெரியும்.
ஓட்ட தெரியும், அதாவது ஓட்ட தெரியும். சரி, லைசன்ஸ் அப்புறம் நான் தானே வாங்கி கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை வருஷத்துலேயும் வாழ்க்கையிலைங்க ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் ஆகிருக்குங்க. சின்ன பைக் ஸ்க்ராட்சு, சைக்கிளில் போனவங்க ஸ்க்ராட்ச், அந்த மாதிரி எடுத்துருக்குது. இப்படி இவ்வளோ பெரிய விபத்துங்கிறது வந்து முதல் முறையாக எங்கள் வாழ்க்கையில் பார்த்தது நடந்தது இதுதான் முதல் முறைங்க.
அந்த விபத்துலேருந்து இன்னும் மீள முடியலன்னா பார்த்துங்க, என்னால் மீள முடியல. அப்படி மைண்டு ஃபுல்லாகவே கேராக இருக்குதுங்க. அப்படி அப்படி ஒரு பாரமாக இருக்குது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேருந்து அவளுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குதுங்க, நேற்றுருந்தே நடந்ததுலேருந்து. ஏன்னா ஒரு புதுக்கார் ஒன்று வாங்கிங்க, நம்பர் வாங்கியாச்சுங்க. ஆக்சுவலாக நம்பர் வாங்கி இன்னும் நம்பர் பிளேட்டும் கூட வரல. அது இன்னும் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் ஆகுன்னு சொன்னாங்க. 6 நாள் 7 நாள் ஆகுன்னாங்க. அந்த நம்பர் பிளேட்டு கூட இன்னும் போடல. புதுக்கார் கரெக்டாக ஒரு வாரம் தான் ஆச்சுங்க வண்டி வாங்கி. ஞாயிறோடுங்க 7, திங்கள் 8, செவ்வாய் 9, புதன் 10, கரெக்டாக 10வது நாள்.
10 நாள். ம்ஹ்ம். 3ஆம் தேதி எடுத்தா 13ஆம் தேதி
10ஆம் தேதி
3ஆம் தேதி எடுத்தோம்.
3ஆம் தேதி எடுத்தால் 13ஆம் தேதி கரெக்டாக விபத்து. எப்படி நடந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக எப்போவுமே மைலேஜ் ஓரியன்டாக தான் நம்ம வண்டி ஓட்டுவோம். நம்ம டிஎம்எஃப்க்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்விஃப்ட்டே வந்து அம்மனி ஓட்டினா கிட்டத்தட்ட 25 கொண்டு வருவாப்பிள்ளைங்க. நான் ஓட்டினா ஒரு 20, 21, 22 தான் கொண்டு வர முடியும் நம்மளால். அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ தான் கொடுப்பாப்பிள்ளைங்க. அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்து இந்த வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மைலேஜ் நல்லா கொண்டு வரணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தான் போயிட்டு இருந்தோம். ஒரு 60லேருந்து 70 போயிட்டு இருந்தோங்க.
மெதுவா தான் போயிருக்கும்.
70 போயிருப்போம் அதிகபட்சம்.
நம்ம வண்டி எந்த வண்டியுமே 80 தாண்டாது.
கரெக்டாக 80 தாண்டாது. அது நீ ஓட்டும்போது 80 தாண்டாது, நான் ஓட்டும்போது 100 தாண்டாதுங்க. என்னைக்காவது யாருமே இல்லைன்னா, நான் காட்டுக்குள்ளே யாருமே இல்லாத இடத்துல என்ன செய்வேன்னா 100 120 டச் பண்ணி பார்த்துருப்பேனுங்க. மற்றபடி நானும் மேக்ஸிமம் 100 தாண்ட மாட்டேனுங்க. போயிட்டு இருந்தேங்க. கரெக்டாக பல்லடம் தாண்டி வெங்கடாபுரம்னு ஒரு ஊர் இருக்குதுங்க பொள்ளாச்சி ரோட்டில். கரெக்டாக வெங்கடாபுரத்துக்கு ஒரு 200 300 அடி இருக்கும், ஒரு 500 அடி இருக்குங்க அதுக்கு முன்னாடி. கரெக்டாக போயிட்டு இருந்து போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு பைரவர் ஒருத்தர் குறுக்கால வந்தார். பைரவர் வந்து இந்த பக்கம் போகணுன்னா லைட்டாக பிரேக் மேலே காலை வச்சாப்பிள்ளைங்க. பிரேக் மேலே காலை வச்ச உடனே கரெக்டாக பைரவர் போனோடனே டக்குன்னு ரோட்டு என்னமோ பச்சையாக தெரிஞ்சிருக்குது, எனக்கு பச்சோந்தி பச்சோந்தின்னாப்புல. அப்புறம் அப்படியே பிரேக் மேலே காலை வச்சு வண்டி ஸ்லோ பண்ணிட்டாப்புல. சுத்தமாக அப்படியே வண்டி ஜீரோ ஆயிடுச்சு.
ஆனா பின்னாடி எந்த வண்டியும் வரல.
இந்த பிரேக்கை வைக்கும்போது முன்னாடி மேக்ஸிமம் அந்த ரோட்டில் டிராஃபிக் கம்மியாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ரோட்டில் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும். எதுக்கெல்லாம் பெருசாக எந்த வண்டியும் இல்லை. பின்னாடி பார்க்குறாப்புல ரைட் ஓகே ஷிஃப்ட்டு வருது, ரைட் ரொம்ப தூரத்தில் வந்துட்டுருக்குது, ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பச்சை வந்து அப்படியே போகுது. ஒரு மேக்ஸிமம் நாங்கள் நிறுத்தியிருந்தோம்னா ஒரு 5-6 செகண்ட் இருக்குமா, 5 செகண்ட் இருக்குங்க மேக்ஸிமம்.
ம்.
அப்படியே வண்டி வந்து ஸ்லோவாகுது, அப்படியே பச்சை வந்து கிராஸ் பண்ணுது. கரெக்டாக 1 2 3 4 5 செகண்டுக்குள்ளே தான் இருக்கும். கரெக்டாக அந்த பச்சை வண்டி மூவ் ஆயிடுச்சு வண்டி. ரைட் நம்ம அப்படியே மூவ் பண்ணிடலாம் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற மனசில் நினைக்கிறோம். அந்த நினைக்கிறக்குள்ளே டமால்னு ஒரு சத்தம், அட்டின்னு அட்டி. அப்பா, என் வாழ்க்கையிலே இப்படி ஒரு சவுண்டு நான் கேட்டதே இல்லைங்க லைவில். நான் வண்டிக்கு உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது நெஞ்செல்லாம் எனக்கு பட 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 படன்னு அடிக்குதுங்க. அப்படியே நான் ரெண்டு காதையும் பொத்திட்டேன். ஆண்டவா முருகா ஐயோன்னு சொல்லி நான் கத்துறேன். என்னமோ நடந்து போச்சு, என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏது நடந்ததுன்னு தெரியல, என்னால் இறங்கவே முடியல. ஒரு நிமிஷம் அப்படியே தலையில் கேர் ஆகி போச்சுங்க.
நம்ம ஊட்டமாகவும் ஓ ஏனுங்க ஏனுங்க ஏனுங்கிறங்காப்புல ஓ ஓ அப்படிங்கிறாப்புல அப்படியே அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாப்புலைங்க. வண்டி இறங்குறதுக்கு முன்னாடியே கண்ணில் தார தாரையாக தண்ணி விட்டு அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏன்னா இத்தனை வருஷத்தில் ஓட்டி மேக்ஸிமம் சின்ன ஸ்க்ராட்ச் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காப்புலைங்க. நம்மளுக்கு ஸ்க்ராட்ச் நடந்திருக்குது. பெருசாக மேஜர் விபத்துங்கிறது இன்றைக்கி வரைக்கும் என் வாழ்க்கையில் நானும் ஓட்டியும் நடக்கல, அவ ஓட்டியும் நடக்கலைங்க. கரெக்டாக அடித்தோடனே ஒரு 30 செகண்ட் இருக்குங்க. அந்த 30 செகண்டில் எல்லாம் இதாகி போய் ஒரு 30-40 செகண்டுக்கு அப்புறம்தான் நான் டோரை நீக்கி அப்படியே கீழே இறங்குறேனுங்க. நான் ஃபஸ்ட்டு இறங்குறேன். நான் இறங்கினோன்னே வண்டி எடுத்துகிட்டு போய் நீ ஓரமாக போட்டு லெஃப்ட்டு போய் ஓரமாக போட்டு அதுக்கப்புறம் தான் இறங்கி வந்தாப்பிள்ளைங்க. இறங்கி வந்து பார்க்குறேங்க, அப்பா பின்னாடி ஸ்விஃப்ட்டு அடித்து ஃப்ரண்டேஜே உள்ளே போயிடுச்சு ஃபுல்லாக. எனக்கு பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆகி போச்சுங்க. கரெக்டாக இறங்கி வர்றாப்பிள்ளைங்க. ஓட்டிகிட்டு வந்த பையன் நம்ம டிஎம்எஃப்ங்க. இறங்கிட்டு வந்தோன்னா, அண்ணா மோகன்னா எப்படி இருக்கீங்கண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா அப்படின்ட்டு வர்றாப்புல. எனக்கா ஐயோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் தான் உங்களுக்கு 2 ஏர்பேக் ஓப்பன் ஆயிடுச்சு, இவ்வளோ அடிபட்டு இருக்குது வண்டி, உங்களுக்கு என்னாச்சு? அண்ணா எனக்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா, அண்ணா எனக்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா, உங்களுக்கு என்னாச்சுன்னா தான் கேட்குறாப்புல திருப்பி திருப்பி. அப்புறம் கூட ஒருத்தர் வந்திருந்தாருங்க. அப்புறம் அவரையும் இறக்கி அப்புறம் படப்படப்படன்னு அதுக்குள்ளே போன வண்டி வந்த வண்டி வந்தவங்க போனவங்க நிறைய படப்படம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேத்துக்கு மேலே கூட்டம் சேர்ந்துட்டாங்க. ஃபுல் கூட்டம். அப்புறம் வந்த வண்டி போகிற வண்டி எல்லாமே டிராஃபிக் ஆயிடுச்சு. ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி நின்றுட்டுருக்குதுங்க. கரெக்டாக நின்றுட்டு இருக்கும்போது ஒரு ஏன்னா அவர் கூட வந்தவர் இன்னொரு பக்கம் கொண்டு போய் விடணுங்களாமா. சரி அதனால் அவர் ஃபோன் எடுத்தார். கரெக்டாக அவர் ஃபோன் பண்ணலான்னு அவருடைய ஃபோன் வந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. சரின்னு சொல்லி அப்புறம் நம்ம ஃபோனை வாங்கி தான் கூப்பிட்டு சொல்லி அப்புறம் கூட வந்தவரை ரைட்டாக அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி டப்புன்னு வாங்கி ஃபோன் எடுத்து கூப்பிட்டு சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து ஓரமாக போனதுக்கப்புறம் டக்குன்னு யாரோ இந்த மாதிரி விபத்து நடந்திருக்குன்னு ஆம்புலன்ஸுக்கு சொல்லிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையாலுமே பரவாயில்ல, எல்லாமே துரிதமாக செயல்பட்டுருக்காங்க. இவ்வளோ தூரம் நம்ம அடித்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே ஆம்புலன்ஸ் வந்துருச்சு.
ம். ஆம்புலன்ஸ் வந்துட்டாங்க.
2 ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 10 நிமிஷம் நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் வந்துட்டாங்க.
ம்.
தந்தி டிவி இவங்க நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் வந்துட்டாங்க. படப்பட படப்படன்னுங்க அவ்வளோ இது. அந்த இது முடிஞ்சு நம்ம ஆக்சிடெண்ட் ஆகி அந்த மைண்ட் செட் இருந்து நான் வெளியவே வரல. என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு அந்த ஆம்புலன்ஸு வர்ற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ரைட் அந்த தம்பி இருக்காப்புல பேசுகிறாங்க, யாரோ வர்றாங்க பேசுகிறாங்க, ரோட்டில் போகிறவங்களாம் வர்றாங்க பேசுகிறாங்க. எனக்கு அப்படியே அந்த மைண்ட் அது மாதிரி இப்படி ஒரு சுற்றிட்டு இருக்கிற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. ஆனால் எல்லோரும் பேசுகிறாங்க என் கூட, அண்ணா நல்லா இருக்கீங்களா, எனக்கு நல்லா இருக்கீங்களா, என்னங்க ஏதுங்க, ரைட்டு இவர் தானா இவர் தானா அப்படிங்கிறாங்க. எல்லோரும் பேசுகிறாங்க. ஆனால் என்னுடைய கண்ணு நீக்கி தான் இருக்குது.
ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது எனக்கு. மொத்தத்தில் ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது கேராக. அப்புறம் நம்ம ஓட்டமாக அழுகாச்சும் நிறுத்தவே மாட்டேங்கிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக நிப்பாப்பில் அழுவாப்பில், நிப்பாப்பில் அழுவாப்பில். ஐயோ நான் சொன்னேன்ல, அதான் விடல, அதான் ஒன்றுமே ஆகலையல்ல, இந்த மாதிரி வந்து வந்தவங்களுக்கும் ஒன்றும் ஆகலை, வண்டி தானே, சரி அவங்களும் ரெடி பண்ணிக்கல, நம்மளும் ரெடி பண்ணிக்கல, விடு. இல்லைங்க அப்படிங்க இப்படிங்க இப்படி ஆகி போச்சுங்க, வாழ்க்கையில் முதல் முறை இப்படி ஆகி போச்சுங்கன்னு அழு அழுன்னு அழுதுகிட்டே இருக்கிறாப்பிள்ளைங்க. அதுக்கப்புறம் நிறைய டீமு ரோட்டில் போனவங்க வந்தவங்க நிறைய நிறுத்தி கேட்டாங்க, விசாரிச்சாங்க. பொள்ளாச்சிக்கார் ஒருத்தர் விசாரிச்சாருங்க. அதுக்கப்புறம் நம்ம சொந்தக்காரர் போனவங்க அவங்களும் நின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ்க்கு வர்றவங்க அவங்களும் நின்னாங்க. வந்தவங்க அத்தனை பேருமே நின்று நின்று என்ன ஏதுன்னு இருந்து என்ன ஹெல்ப் ஏது ஹெல்ப்னு கேட்டாங்க. மேக்ஸிமம் ஹெல்ப் வந்து வண்டி தானுங்க. மெயினாக நம்ம வண்டியும் கூட மூவ் பண்ணிக்கலாம். பட் அவங்க வண்டி வந்து ஸ்விஃப்ட்டு ரொம்ப மேஜர் அடிவட்டங்காட்டி அவங்க வண்டி மூவ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வந்து நம்பர் வாங்கிட்டோம். ஆக்சுவலாக வந்து சென்னை ஆர்டர் போட்டிருந்தேங்க. சென்னை ஆர்டர் போட்டு நம்மளுக்கு நம்பர் வந்துருச்சு, நம்பர் பிளேட் வரல. அதுக்கப்புறம் வந்து கேஸுன்னு வரும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணணும். இப்போ அவங்களும் இன்சூரன்ஸ் தான் க்ளைம் பண்ண போகிறாங்க, நாங்களும் இன்சூரன்ஸ் தான் க்ளைம் பண்ண போகிறோம். பட் அவங்களுக்கு வந்து சிஎஸ்ஆர் காப்பி தேவைப்படும். யாராக இருந்தாலுமே சிஎஸ்ஆர் காப்பி தேவைப்படும். அதுக்கப்புறம் வண்டி வந்து ஸ்டேஷன் கொண்டு போயிங்க. ரைட், அவங்க சிஎஸ்ஆருக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு நான் கேட்டேன், இந்த மாதிரி நீங்கள் எங்கே சர்வீஸ், ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணலாம், ஏன்னா நம்ம வண்டி வந்து நடந்துருச்சு, சரி புது வண்டி, சரி அவங்களுக்கு கொஞ்சம் பழைய வண்டி, அதனால் நம்மளது எப்படி ஷோரூம் மோட்டர்லாம் இன்சூரன்ஸ் இருக்குது, ரைட் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் கூப்பிட்டுங்க திருப்பி சசி கார்ஸில் பேசிங்க, இந்த மாதிரி சசி கார்ஸ் நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்க சிஎஸ்ஆர் காப்பி போட்டு, அதுக்கப்புறம் கொண்டு போய் சசி கார்ஸில் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் அது நல்லா பண்ணி கொடுக்குற அளவுக்கு நான் பேசியிருக்கேன். நான் பேசினேங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்டையும் சொன்னேன், முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணி கொடுக்க சொல்லிடலாங்க, இந்த மாதிரி சஷ்டி கார்ஸில் விட்டுருங்கன்னு சொல்லித்தான் நானும் மெயினாக வந்து பேசினேன் சொன்னேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நடந்த விஷயத்தில் இப்போ தவறு அப்படிங்கிறது எங்கள் மேலேயும் தவறு இருக்குது. 100க்கு 100 வந்து அவங்கனாலேயும் தவறு எங்கனாலேயும் தவறு அப்படின்னு வந்து நான் சொல்ல விரும்பலைங்க. எங்கள் மேலேயும் தவறு இருக்குது. ஏன்னா ஓட்டிகிட்டு போனது மேடம் ஓட்டிகிட்டு போனாங்க. இந்த மாதிரி வந்து கரெக்டாக ஒரு பச்சாந்தி போச்சு. ஃபஸ்ட்டு ஒருத்தர் பைரவர் போனார், அவர் ஓடிட்டார் அந்த பக்கம். அதுக்காக பிரேக் அடித்து பார்க்கும்போது கரெக்டாக பச்சோந்தி இருந்ததுங்காட்டி தான் பிரேக் அடித்தது. ஆக்சுவலாக அந்த இடத்துல பச்சோந்தி இல்லைன்னா இப்போ இந்த நிலமையே இருந்திருக்காதுங்க. இப்போ இவ்வளோ ஒரு கவலையோ இவ்வளோ ஒரு இதோ வந்து மனசில் எதுவுமே இருந்திருக்காது. ரொம்ப பாரமாக இருக்குதுங்க மனசு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பின்னாடி வந்தவர் வந்துங்க ரொம்ப தூரத்தில் வந்துட்டு இருந்தார். என்னென்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு 500 அடி 1000 அடி வண்டி முன்னாடி போயிட்டுருக்கும்போது நம்ம இப்படி போயிட்டுருப்போம், நம்மளுக்கு முன்னாடி அங்கே வண்டி இருக்குதுன்னு வச்சுங்க, பார்ப்போம், ரைட் அந்த வண்டியை ஏன் அந்த வண்டி என்ன நிற்கிது, நிற்கிதா போகுதா என்ன ஏது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கிடைக்கும்போது என்ன பண்ணுவோம்னா பிரேக் மேலே காலை வச்சுருவோம். ஓ ரைட் அந்த வண்டி போகலையே. அப்படி இல்லைன்னா எப்பவுமே என்ன பண்ணுவோங்க, சாலையை ரோட்டில் போயிட்டுருக்கும்போது லெஃப்ட்டில் ஏதோ வண்டி நிற்கிது, ஏதோ நிற்கிது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா ரைட்டில் ஏறி நம்ம பாட்டுக்கு கம்முன்னு போயிடுவோம். ஏன்னா ஆப்போசிட்டில் வண்டி வரல, அவ்வளோ டிராஃபிக் இல்லாத ரோடு தானுங்க. ஆப்போசிட்டில் வண்டி வரல அப்படிங்கும்போது நம்ம பாட்டுக்கு ரைட் ஏறி நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். இப்படி இவர் வந்து இனி கொஞ்சம் கவனம் இல்லையாட தெரியுதுங்க. அதனால தான் கவனக்குறைவினால தான் விபத்து நடக்குதுன்னு நிறைய இதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டாக நடக்கிற அதான விபத்துங்கிறதே வந்து தவறுதுனாலையும் கவனக்குறைவினாலையும் விஸ்குன்னு ஏதோ ஒரு விஷயத்தில் தான் வந்து இந்த விபத்து நடக்குது. இப்போ நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் ஸ்லோ பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் நிறுத்தலை, ஸ்லோ பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருந்திருப்போம், அவங்க அவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க. எனக்கு என்னங்க ஒரு மீறி மீறி ஒரு 500 அடிங்க கூட இல்லை, 500 அடி போயிருந்தால் வெங்கடாபுரத்துக்கு ரைட் எடுத்துருப்பேன். நான் வெங்கடாபுரத்துக்கு ரைட் எடுக்கணும், நான் ரைட் எடுத்து ரைட் எடுத்துருவோம். 500 அடிக்கு உள்ளே தான். அந்த கேப்பில் நாங்கள் இதை பார்க்கல, இந்த பச்சந்தி பார்க்கல அப்படின்னா வந்து இந்த பயிர் ஒரு குறுக்கால வரல அப்படின்னா நாங்கள் வாட்டுக்கு போய் ரைட் எடுத்துருப்போம், அவ்வளோதான். நாங்கள் வாட்டுக்கு போயிருப்போம் ஜெவனேன்னு. இவர் வந்துட்டு இருந்தவர் பிரேக் மேலேயும் கால் வைக்கல, ரைட்டும் ஏறலை. வண்டி போயிட்டுருங்கிற அந்த ஃபீல்டில் வந்து அவர் மைண்ட் செட்டில் இருந்துட்டாராட்ட தெரியுது. எங்களுடைய கணிப்பு நான் சொல்கிறேன், அப்ராக்சிமேட்டோட கணிப்பு வந்து இதுதான் நடந்திருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம வந்து அவர்கிட்ட கேட்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குதுங்க. ஏன் விட்டீங்க, என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதுல வந்து. ஏன்னா அவருக்குமே வந்து அட் அ டைமில் ரெண்டு பக்கத்தில் இருந்தவர் இந்த ரெண்டுமே ஏர்பேக் ஓப்பன் ஆனங்காட்டி அவருமே கொஞ்சம் அதிர்ச்சியில் தான் இருந்தார். கொஞ்சம் அது மாதிரி பதட்டமான சூழ்நிலை. ஏன்னா யாராக இருந்தாலும் வந்து ஆக்சிடென்ட்டு நடக்கும்போது கண்டிப்பாக அந்த பதட்டம் அந்த இது, அதை நானே சொல்கிறேன் பாருங்கள். எனக்கே இத்தனை வருஷம் மோட்டார் ஃபீல்டில் கிட்டத்தட்ட 30 வருஷமாக நான் மோட்டார் ஃபீல்டில் இருக்கிறேன். எனக்கே வந்து ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு, ஃபீலிங்கில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கும் வந்து கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்க, ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. அப்போயே தண்ணியை நீளம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரைட், ரெண்டு பேருமே தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அப்படியே நின்றுட்டு இருந்தோம். இதுதான் நடந்திருக்கும்னு எங்களுடைய கணிப்பு. வந்திருந்தால் பிரேக் மேலே காலை வச்சுருக்கலாம், இல்லாட்டி ரைட் ஏறி போயிருக்கலாம். பட் அவரே வந்து அதை வந்துட்டு இருந்தால் டக்குன்னு வண்டி நின்றுட்டு இருந்ததுங்க, வச்சுக்க பிரேக் அமுத்துறக்குள்ளே பட்டுருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
எந்த ஒரு இதாக இருந்தாலுங்க ஒரு வண்டி வாகனம் நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக ஓட்டுங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் விபத்து இல்லாமல் தவிர்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி இந்தியாவிலேயே இன்றைக்கி வந்து முதலிடத்துக்கு வந்திருக்குது தமிழ்நாடு விபத்தில். முதல்ல வந்து மும்பை இருந்தது. மும்பை, கல்கட்டா, உத்தரப்பிரதேஷ் அந்த மாதிரிலாம் முதல்ல நிறைய மாநிலங்கள் இருந்துகிட்டு இருந்தது.
நீ
நம்மளதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துங்க அதிகமாக விபத்துக்கள் நடந்து நடந்து இன்றைக்கி விபத்தோட இதில் வந்து இன்றைக்கி முதல் இடத்துல இருக்குது இன்றைக்கி தமிழ்நாடு வந்து. தயவு செஞ்சு வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க,
இதுல ஃப்ளீட் ட்ராக் அண்ணன் காலையில கூப்பிட்டாரு. நான் ஃபோன் அடிச்சா தானே கூப்பிட்டேன்.
ஆமாம் அது வேறு,
நீங்க மாட்டாம இருக்கிறீங்க. 10 நாளா மாட்டல. நான் வண்டி வாங்கினோன்னே வெளிய என்ன வண்டி அப்படின்னு
கரெக்ட். வண்டி வந்தோடனே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கொடுத்துட்டார். அப்போவே ஃப்ளீட் ட்ராக் அண்ணன் காலையில் கூப்பிட்டுருந்தாருங்க. அவர் இல்லை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசினாங்க ஓனரு.
மாட்டினீங்கல்ல, ஃபுட்டேஜ் எடுத்து அனுப்புங்க அப்படின்னாரு.
இந்த மாதிரி நீங்கள் இது அந்த டேஷ் கேம் நீங்கள் மாட்டிட்டீங்களா, ஃபுட்டேஜ் அனுப்புங்கன்னு கேட்டாங்க. இல்லை இன்னும் மாட்டலிங்க அப்படின்னு சொல்லும். ஏன் மாட்டிங்க, நான் தான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன்ல போன வாரமே அப்படின்னாங்க. அது ஆக்சுவலாக அந்த ஃபிலிம் ஒட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபாஸ்டேக் ஒட்டோன்னு, அப்போ ஒன்றா ஃபாஸ்டேக் மறைக்கக்கூடாது, ரைட் இல்லைன்னா ஃபிலிம் ஒட்டினதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கி ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறக்க வண்டிக்குள்ளேயே தான் இருக்குதுங்க. முந்தானத்து இப்போ 13ஆந்தேதி 12ஆந்தேதி தான் நாங்கள் ரிவ்யூ எடுக்கிறோங்க. மொத்தம் புது நெக்ஸான் கார் வாங்கினதுலேருந்து அத்தனை டீம் வந்து ரிவ்யூ கேட்டிருந்தாங்க.
வண்டியோட
நீங்கள் இன்னும் ரிவ்யூ போடல, ரிவ்யூ போடலை அப்படின்னு. 12ஆந்தேதி தான் ரிவ்யூ எடுக்கிறோம். காலையில் போய் ரிவ்யூ எடுத்துகிட்டு வந்துட்டு வண்டி நிப்பாட்டிட்டு எங்கேயும் போகல. 12ஆந்தேதி அன்றைக்கி 13ஆந்தேதி அன்றைக்கி தான் கிளம்பி நாங்கள் விருதுக்கு போகிறோம். அப்படி இருந்திருந்தால் கண்டிப்பாக ஃபுல்லாக டேஷ் கேமுடைய ஃபுட்டேஜ் நான் நம்மளுக்கு கொடுத்தது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே ரெக்கார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருந்தாருங்க.
வீடு தெரிஞ்சு
அதை மாட்டியிருந்தால் அந்த எக்ஸாக்ட் இது தெரிஞ்சிருக்கும் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து. பட் என்ன இருந்தாலும் அதுதான் நடந்திருக்கும்மா. நம்ம என்ன நினச்சோமோ அதுதான் நடந்திருக்கணும். வந்துட்டு இருந்திருக்காரு, வண்டி போயிட்டுருக்கு, அவங்க வண்டி போயிட்டுருக்கு, நம்மளும் போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க. நம்ம ஸ்லோ பண்ணது வந்து அவருடைய நாலேஜுக்கு வரல, அவருடைய கவனத்துக்கு வரல. அந்த கவனக்குறைவினால் ஏற்பட்ட விபத்து தான். இதுக்கேற்ற முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து விபத்து வீடியோக்கள் நிறைய வந்து உங்களுக்கு
அவேர்னஸ்.
அவேர்னஸ், அதுக்கு இங்கிலீஷில் அவேர்னஸ்ஸு, தமிழில் என்னம்மா நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கிறீங்க, அதனால் சரி சரி தமிழ் மீடியம் நம்ம சொல்லணுமில்ல தமிழ் என்னென்னு.
நான் தமிழ் மீடியம் தானுங்க. சரி, எனக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த விழிப்புணர்வு வீடியோ, அவேர்னஸ்ங்கிறது விழிப்புணர்வு, விழிப்புணர்வுக்காக தான் நான் இத்தனை வீடியோ போட்டிருக்கிறேன். இப்படி ஓட்டக்கூடாது, இப்படி டூ வீலர் ஓட்டக்கூடாது, இப்படி ஃபோர் வீலர் ஓட்டக்கூடாது, இப்படி பஸ் ஓட்டக்கூடாதுன்னு முடிஞ்ச வரைக்கும் நான் போட்டிருக்கிறேனுங்க. இப்போ எனக்கே வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நிறைய பேர் அதுக்குள்ளே எடுத்து அது நியூஸு, சோஷியல் மீடியா அது இதுன்னு சொல்லி அப்படியே நிறைய பக்கம் நம்ம இதாகி போயிடுச்சுங்க. அதனால் வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, டூ வீலர் வச்சுருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட் சைடு ஓரமாக போய்க்குங்க. கார் வச்சுருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நம்ம கவனம் வந்து ரோட்டில் இருக்கணும் எப்போவுமே. நம்ம போகிறோம் அப்படின்னா லெஃப்ட்டில் ஒரு டூ வீலர் போங்க, அப்புறம் டக்குன்னு ரைட் சைடில் ஒரு டூ வீலர் சைடு ஓடுவாங்க, அப்புறம் முன்னாடி ஒரு கார் போகும், ஆப்போசிட்டில் பஸ் வரும். நம்ம கண் வந்து எல்லாத்துலேயுமே இருக்கணுங்க. லெஃப்ட்டு இங்கே லெஃப்ட், இங்கே ரைட்டு போகிறவங்க, ரைட் முன்னாடி போயிட்டு இருக்கிற வண்டி, ஆப்போசிட்டில் வர வண்டி, எல்லா இடத்துலையுமே இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது நம்ம ஒரு வண்டிக்கு பின்னாடி போயிட்டுருக்குறோம் அப்படின்னா அந்த வண்டியினுடைய எப்பவுமே சிக்னல் பார்த்துங்க. அவர் வந்து பிரேக் லைட் அடித்தா கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். அதுக்காக பிரேக் லைட் அப்படிங்கிறது அதுக்கு தான். முன்னாடி போயிட்டுருக்கவங்க பிரேக் அடித்தாங்கன்னா ரைட் ஓ லைட் எரியுது, ரைட், நம்மளும் எக்ஸ்ட்ரா வந்து கால் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் இண்டிகேட்டர் போடுறாரா, லெஃப்ட்டு போகிறாரா, ரைட்டு போகிறாரா அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் எப்போவுமே முன்னாடி போகிற வண்டியை கவனித்து தயவு செஞ்சு ஓட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும்
மெயினா ஃபோன் அவாய்ட் பண்ணுங்க.
காரில் போகும்போது ஃபோன் பேசுகிறத கொஞ்சம் அவாய்டு பண்ணிக்கங்க. வண்டி வாகனங்கள்ங்கிறது ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. நம்ம எவ்வளோ கவனமாக ஓட்டினாலுமே ஆப்போசிட் வர்றவங்க, நம்மளுக்கு முன்னாடி வர்றவங்க, நம்மளுக்கு பின்னாடி வர்றவங்க, சைடில் வர்றவங்கனால தான் இன்றைக்கி நம்மளோட இதை பார்த்து நம்ம கரெக்டாக போயிட்டு இருந்தோம்னா, இப்போ நம்ம நினச்சிருக்கிறோம் இந்த மாதிரி நம்ம கரெக்டாக போவோம் அப்படின்னு. அதே வந்து எதுக்கில் ஒரு பஸ்கார் ஒதுக்கி விட்ருவாங்க, பின்னாடி வர்றவங்க ஒதுக்கி விட்ருவாங்க, ஏதோ ஒரு ஆமாம் அதுக்கு ஆமாம் பைரவர் வேறு வந்துடுவார் உள்ள அடிக்கடி நிறைய இடத்துல.
நாய் வருது. பைரவர் வேற வருது.
இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ ஏதோ அதை பிடிக்க சொல்லி நிறைய சட்டம் கொண்டு வந்திருக்காங்களாமா இப்போது அந்த தெருவில் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது பார்த்து நிதானமாக ஓட்டுங்க. இந்த 4 ரோட்டில் கிராஸ் பண்ணுறவங்க முக்கால்வாசி ஆக்சிடெண்ட் அத்தனை விபத்து இருக்குதுங்க. இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் நிறைய, இது டேஷ்கேம் ஃபுட்டேஜ் நிறைய கால் இருக்குது, நம்ம டிஎம்எஃப் அனுப்பிச்சிருக்கிறாங்க, இப்போ இருக்குதுங்க. நான் உங்களுக்கு அடுத்து மறுபடியும் வீடியோவில் நான் வந்து போடுறேனுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 4 ரோட்டில் வர்றவங்க எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வாட்டுக்கு வந்து கிராஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ ஒரு என்ஹெச்சுங்க, ஒரு ஹைவேஸு போயிட்டுருக்கும்போது கண்டிப்பாக எல்லா வண்டியுமே 100ல் தான் போயிட்டுருக்கும். 80, 90, 100, சில வண்டி 120. நீங்கள் வாட்டுக்கு வந்து அப்படியே கிராஸ் பண்ணுறீங்க. எல்லா வண்டியும் இப்படி போயிட்டுருக்கும்போது நீங்கள் வாட்டுக்கு வந்து நேராக கிராஸ் பண்ணுறீங்க. இப்படி தயவுசெஞ்சு நீங்கள் வந்து நின்றுக்குங்க. இந்த பக்கம் வண்டி போகுதான்னு பாருங்கள், ரைட் இந்த பக்கம் வண்டி போகுதான்னு பாருங்கள், ரைட் இந்த பக்கம் வண்டி போனால் வந்து நடுவில் நின்றுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பொறுமையாக போனதுக்கப்புறம் கிராஸ் பண்ணி போங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு போய் இப்போ இந்த 1 செகண்ட் 2 செகண்ட்னால தான் நிறைய பேர்த்தோட வாழ்க்கை, நிறைய பேர்த்தோட பணம், நிறைய பேர்த்தோட இப்போது நிறைய பேர் விபத்தில் அடிபட்டு இறந்து. நான் போனது நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்த போது ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருந்தாருங்க, டீமை பொறுத்தர். அடிபட்டு வீடியோ நான் பண்ணியிருந்த போது, அண்ணா அடிபட்டு போயிட்டாருன்னா பரவாயில்ல, அதோடு போச்சு குடும்பத்துக்கு. அந்த இது போட்டிருந்தேன், பெருச்சிவாளத்தில் நடந்த டூ வீலர் விபத்து போட்டிருந்தேன். நம்ம பாயுடைய
ம்.
ஃப்ரெண்டு நைட்டு வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக போயிட்டுருக்கிறாரு. அதுக்கு 3 ரோடு ஜங்ஷன். அங்கேருந்து வந்தவர் எதுவுமே பார்க்கலங்க, வண்டி வருதான்னு அப்படியே திரும்பிட்டாப்புல. அங்கேருந்து வந்து திரும்புகிறாப்புல, இங்கேருந்து வந்த வண்டி ஒரே அடி அடித்து இவர் ஸ்பாட் அவுட், நேராக போனவர் ஸ்பாட் அவுட். அந்த வந்து கீழே திரும்பினவர் அந்த கையெல்லாம் கொஞ்சம் அடிபட்டு இருக்குது, பட் அவர் பொழைச்சிட்டார். ஆனால் நம்ம டீமை பொறுத்து ஃபோன் பண்ணி சொன்னவர், அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் கால் போய் கை போய் வாழ்க்கை பூரா நீங்கள் நடக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் எல்லாமே லெஃப்ட் மட்டும்தான், ரைட் கால் ரைட் கையுமே போயிடுச்சு விபத்தில். வாழ்க்கை பூரா நீ அப்படியே தான் இருக்கணும், நினச்சி பாருங்கள். அதான் சொல்கிறார், அவராது அடிபட்டு விஸ்கன்னு போயிட்டார், ரைட் இறந்துட்டார், நமக்கு அதோட முடிஞ்சதுங்க. பட் ஆனால் கையும் காலும் போய் வாழ்க்கை பூரா குச்சி வச்சு நடந்துட்டு அந்த இது ஸ்டிக்கு வச்சு நடந்துட்டு அவர் வாழ்க்கை பூரா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவ்வளோ வேதனையோடு பேசினார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினார். அதனால் தயவு செஞ்சுங்க ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. டூ வீலரில் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்களாகட்டும் கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு கார் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கார் இருக்கிறவங்களுக்கு லாரி பெருசாக இருக்கும். அந்த மாதிரி வந்து லாரிக்காரங்க வந்து கொஞ்சம் மதிக்காமல் போகிறதோ, காருக்காரங்க டூ வீலரை மதிக்காமல் போகிறதோ, தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாங்க. எல்லோரும் மக்கள் தான், உங்களுக்கும் குடும்பம் இருக்குது, மற்றவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. நினச்சி பாருங்கள். நேற்று வந்துங்க 13ஆம் தேதி அன்றைக்கி நாங்கள் போயிட்டு இருந்த விருந்தில் ஒரு 3-4 நொடி அதிகபட்சம் நான் சொல்கிறேன், 3-4 நொடி. அந்த 3-4 நொடி இல்லை அப்படின்னா நாங்கள் வண்டி மூவ் பண்ணியிருப்போம். அந்த 1 2 3 கரெக்டாக 3 செகண்ட் ஆனால் நாங்கள் பாட்டுக்கு போயிருப்போம். அவர் வந்த வேகத்தில் அப்படியே வந்திருப்பார். நாங்களும் இண்டிகேட்டர் ஓட்டு ரைட் திரும்பியிருப்போம், நேராக ஷிஃப்ட் பாட்டுக்கு போயிருக்கோம். யாருக்கு எந்த இது எல்லாமே நொடி பொழுது தான் நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நொடி பொழுது தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கையை நீங்களே தொலைச்சிடாதீங்க. பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க. இந்த வண்டி வந்து ஆக்சுவலாக நம்ம டாட்டா சர்வீஸ் சென்டரில் கோயம்புத்தூரில் அப்போயே நான் கூப்பிட்டு பேசினேங்க. எஸ்ஜே டாட்டா கூப்பிட்டு பேசினபோது இந்த மாதிரி இன்சூரன்ஸ் காப்பி இதெல்லாம் கொண்டு வர சொன்னாங்க. அப்புறம் நைட்டு கொண்டு போய் விட்டுட்டு நேற்று நைட் ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க, விட்டுட்டு வந்துட்டோம். அது என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு அப்டேட் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில், சரிங்களா? இதுதான் இந்த பதிவு. முடிஞ்ச வரைக்கும் மக்கள் விழிப்புணர்வோட பாதுகாப்போடு நீங்கள் கார் ஓட்டுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்.